ராமன் வனவாசம் சென்றபோது நடந்த நிகழ்ச்சி இது. சபரி என்ற வயதான பெண் காட்டில் வாழ்ந்து வந்தாள். அவள் ராமனை ஒரு நாள் பார்க்க வேண்டும் என்பதற்காக பல ஆண்டுகளாக காத்திருந்தாள். வனவாசம் சென்ற Ram Sita, லட்சுமணன் அவள் குடிலுக்கு வந்தார்கள். ராமனை பார்த்ததும் சபரி மகிழ்ச்சியில் கண்ணீர் விட்டாள். அவள் அவருக்கு பழம் கொடுக்க நினைத்தாள். ஆனால் பழம் புளிப்பாக இருந்ததால் ராமனுக்கு பிடிக்காது என பயந்தாள். அதனால் ஒவ்வொரு பழத்தையும் சிறிது கடித்து பார்த்து இனிப்பானதை மட்டும் ராமனுக்கு கொடுத்தாள். சிலர் இது தவறு என்றாலும் ராமன் பக்தியுடன் கொடுத்ததால் அதை சாப்பிட்டார். சபரி மகிழ்ச்சியில் இன்று என் வாழ்க்கை நிறைவேறிவிட்டது என்றாள். இந்த கதை சொல்லும் உண்மை என்னவென்றால், அன்பும் பக்தியுமே முக்கியமே தவிர வெளிப்புற சடங்குகள் அல்ல என்பதே.